முகத்தில்
பாப்பா நேரம் கொட்டலா வெளியே வந்து விட்டுருக்குமே.
படுபாவி.
தங்கச்சி
அட பாவி, நீயா நீயா இப்பேற்பட்ட செயலை செய்த?
இல்லம்மா. ஐயோ தங்கா
அட கொடியவனே, இந்த நல்லவரே வந்து எனக்கு நீதிமன்றம் நீதி சொல்லலனா எனக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குமா?
இல்லையம்மா,
அப்பேற்பட்ட நல்லவரே கொலை செய்ய துணிஞ்சிருக்கிறிய கொடியவனே, நீயா எனக்கு அண்ணன்?
இல்லையம்மா. ஐயோ
சீ, இனிமேல நீ எனக்கு அண்ணன் கிடையாது, நான் உனக்கு தங்கச்சி கிடையாது.
தங்கச்சி, தங்கா, தங்கா, தங்கச்சி.
என் முகத்திலே விழிக்காதே, என் தங்கச்சி கூப்பிடாதே. சீ,
உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்? உனக்கு என்னடா துரோகத்தை செய்தேன்? ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீதிமன்றத்தில் நீதி சொல்லி உன்னுடைய தங்கைக்கு திருமணத்தை செய்து வைத்தேனே, இதற்கு காட்டக்கூடிய நன்றியா இது? என்ன கொல்ல துணிந்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. என்னுடைய முகத்துல விழிக்காது.
போடா.
ஏ ராஜா, நன்றி கட்ட நாயி, உண்டகவில் தென்னக செய்து விட்டாயடா. நீதிமன்றம் ஓடி வந்தா நீதி கேட்பதற்காக எனது மகன் இளைய மகன் சாட்சி உரைத்து உன் தங்கை திருமணத்தை முடித்தேன். போனால் போகட்டு ஒரு பதவி கொடுத்தேன். தாய், பதவி என்று என்ன தெரியுமாடா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவ இதயம் வேண்டுமடா. தோல்வியிலும் விட முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவியிலும் பணிவிக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அது உன்னை சொல்லி தவறல்ல. தரத்தளவை ஆகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை ஆகுமா நுண்ணறிவு, குலத்திறவை ஆகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி. குப்பரந்த கோபுரத்தில் கொண்டு வந்து ஒரு பதவி கொடுத்தேன். என்னுடைய மகனையே கொல்ல துணிந்த கொடியவனை இனி என் முகத்திலே விழிக்காதே.
அப்பா, அவன் குழந்தை பாவம்.
அவன் தங்கை உனக்கு கொடுத்ததற்காக இந்த நன்றி கெட்ட நாயை நாடு கடத்து இவன் முகத்திலே விழிப்பதே பாவம்.
மன்னவா, மன்னவா,
நீ ஒரு மனிதன்.
கத்தில வாங்க குத்துட்டு போறான் யாருன்னா வாங்காதா காலை மாட்டி
முதலில் நீ என்னடா ராஜா, பார்த்தாயா? நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டாய் ராஜா ராஜா. என்னடா மகனும் மௌனமாக இருக்கிறாய்?
ஆமா, நீ சொன்ன பிரகாரம் செய்து முடித்தேன்.
பிறகு
ஏன் என்றால் என் தங்கை நலமுடன் இருக்க வேண்டும். என் உயிரே என் தங்கை தான்.
இப்போது என்ன ஆனது? நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டாய். என் தந்தை நாடு கடத்த உரைத்திருக்கிறார். உன்னுடைய தங்கை உன் திருமுகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்று உரைத்திருக்கிறார். என் தம்பி நீதிமன்றத்தில் நீதி உரைத்ததற்கு நீ கொடுத்த பரிசு என்று உரைத்து விட்டாய். பார்த்தாயா, எல்லோரிடத்திலும் அவப்பெயரை உருவாக்கி விட்டேன். ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், புறப்படைந்த நாட்டை.
போட நன்றி கெட்டவனே.
என்னடா நீயாடா ஒரு மாமன்?
என்னடா எதிர்த்து பேசுகிறாய்?
வெக்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். என்னடா என்ன என்னடா என்ன மேட்ரா?
என்னடா ஆணவமா?
ஏய்,
தங்க இருக்கிறாய் என்ற பயத்தில் இல்லாம என்னையா எதிர்த்து பேசுறான்? நீ யாரா? நீ யாரா?
யாரு?
தெரு வீதியில் வாழைப்பழம் விற்கிற பச்சை பரதேசி கோபுரத்திற்கு வர ஆசைப்படலாமா? உன்னுடைய தகுதிக்கு தகுந்தால் போல் உன்னுடைய தங்கையை திருமணம் செய்திருக்க வேண்டும். அதை விட்டு இந்நாட்டு இளவரசன் கிடைத்து விட்டான் என்ற ஆசையில் ஆசை பட்டு விட்டாய். மனிதனாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. சொல்லும் வார்த்தைக்கு பேசுவதற்கு நேரம் கிடையாது. புறப்பட முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
ஏ எதற்காக?
நான் இங்க தான் இருப்பேன்.
எப்படி?
ஏன் என்றால் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார் இந்நாட்டு மன்னர்.
ஏ பதவியா பதவி, மானங்கட்ட பதவி. தங்கையை தள்ளிவிட்டு பதவி வாங்கிவிட்டு ஆணவத்தில் பேசுகிறாயா?
யாரு?
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டி சவுற்றிலே கைத மோதிரம், சேற்றிலே எருமை புரளுவது, இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னும் மண்டமைக்கு ஏறாது. ஆணவம் பிடித்தவனே, விட்டு வீடு வேண்டாம். கட்டிய மகனை வாட்டி கொண்டது.
விட்டு வீடு வேறடா, மட்டு விட்டு வீடு வேறடா.
என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா.
ஓடுடா, உனக்கு ஓடுடா.
உன்னை சொல்லு குற்றமில்லை, என்னை சொல்லு குற்றமில்லை. காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
அமைச்சார இடம் கிடைத்து விட்டது.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
உனக்கென்னவா நான் பிறந்தேன், எனக்கென்னவாய் நீ,
யாரு
உனக்கென்னவா நான் பிறந்தேன்,
எனக்கு என்னவா நீ பிறந்தாய்?
மனத்தினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடா. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீது
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடா,
உன்னை சொல்லி குற்றமில்லை,
சம்மதம்.
என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணிகக்கு மனம் முடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை. முடித்து வைத்த கடவுளுக்கு எடுத்து போக நேரமில்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை,
என்ன சொல்லு குற்றமில்லை, கால செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
ஏய், என்னடா
அட பாவி, நன்றி கெட்டவனே,
ஏய் சுவாயிட்டில்ல.
யார் நான்?
நைய வஞ்சகனே, நாசக்காரனே, என் வாழ்க்கையே அழித்துட்ட பாவி.
ஏய் டேய் சுவாயிட்ல ஓவரா பேசுனா அடிச்சு விடுண்டா.
டேய்,
உக்கால ஓய். டேய் எங்கடா பணக்கார வீட்டை தள்ளி விட்டு வந்து தங்கச்சி எங்க வந்து பேசுறா?
யார் சொல்றவன்? டேய், சத்தியம் செய்து விட்டேன், இல்லை என்றால் கொன்று விடுவேன் உன்னை.
பலால் பலால் அடிப்பேன். என்ன சத்தியம்? எங்க ஆளுக்கு தெரியாது. அடிங்க போட்டு அவனை ரெண்டா.
என்னடா
என்னடா உக்கால சுவாயிட்ல?
என்னடா எதிர்த்து பேசு, எதிர்த்து பேசுற.
ஏய் சுவாயிட்ல அவள தான் உக்கால ஓய். நேற்று கூப்பிடவே இல்லைப்பா என்ன.
போட்டு வாய்.
அவன் மாட்டின்னு போயிட்டான், கூப்பிடவே இல்லைன்னா என்ன ஆகுமா?
என்ன ஆணவம்?
வாங்கின கண்ணு.
ஒரு ஏழை குடிசையில் கிருபையாய் வைத்துவிட்டு என் நண்பனை கூப்பிடாமல்
ஆ ஏய் அவன் மட்டும் குச்சிட்டு அமலம் பண்ணிட்டு வரான்.
அமக்கலமணி போன் பண்ணா என்ன ராங்கா பேசுறான்?
ஆ
வக்காலா.
ஏய் வாங்குடா.
ஏய்
ஒரு சவரம் கூட எல்லாம் தள்ளி விட்டீங்கன்னா அப்படித்தான் நடக்கும்.
இருடா,
இல்லவா? ஏய் யார இல்ல? என் நண்பனை பார்த்து இல்ல
இருங்க,
ஆ
மரியாதை.
இருடா.
என்னடா டேய்
சவுண்ட் இல்ல. இருடா மச்சான்,
என்னடா வக்காலா ஓய் வஞ்ச பரதஸ் வக்காலா.
மச்சானா உங்க அக்கால ஓய்யா இந்த ஹேர் ஸ்டைல் எங்கடா வெட்டின? பறக்குது பாருடா முடி.
என்னடா அதிகாரமே வந்தா?
என்ன
எதுக்கு எதுக்கு
ஆஹா சட்டாண்டா
வீரம் வீரம் வீரம்.
அப்படி சொல்லு?
ஆ
எப்பா இவன் வில்லங்கமா விட்டு எனக்கிறானா?
ஏய் ஏன் புத்தி எங்க
ஆ வாங்குறான்டா.
அம்மா,
துட்டுடா துட்டு, பணம்டா பணம், பணத்திலே பரலாம் என்று வந்தாயா?
நல்லா பணக்காரத்தை குத்துட்டுமேன்னு சந்தோஷம் தான் வாங்குறான் போது வர. ஆ அதுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணுமா ஒரு சவரமா ரெண்டு சவரமாவது போடணும்டா.
ஏதுடா
டேய்,
அவன் வேணான்னு தான் சொல்லுவாங்க.
ஒரே ஒரு குட்டுமணி போலடா வக்காலா போய்.
ஆ கட்டி போற புதுசுல வேணாம்.
என் தங்கை ஆசைப்பட்டு தானே நீ என் தங்கை திருமணம் முடித்தா?
ஏய் எங்கடா ஆசைப்பட்டான்?
என் தங்கை அழகு, அழகிலே சிறந்தவள்.
அழகாடா.
என்னது அழகு இல்லையா? ஏ ஓடி போடுறா அப்பால அழகை பத்தி அவருக்கு சொல்லுவார் பாரு.
ஏய் ஏய், உன் தங்கை
அழகு தங்க சிலை.
உன் தங்கையை உற்று பார்த்திருக்கிறாயா?
ஏங்க ஏங்க அவன் ஏன் ஊத்து போவான்?
ஆசையில் போய்விட்டேன்.
அவன் கண்ணாடி பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சுது அவன் தங்கச்சி அப்படின்னு.
பார்த்தாயா?
டேய் டேய், என் தங்கை தங்க சிலை, குடியிருந்த கோவில் ராவா.
என்ன ஏய் நானும் நேரம் பார்க்கறா. டேய் நானும் நேரம் பார்க்குறேன். உன் கை எங்க இருக்குதுன்னு தெரியல.
ஐயா
எங்கடா எங்க தாண்டா இருக்குது?
வெறும் சொக்கா மட்டும் தான் எனக்கு தெரியுது.
டேய் சொக்கா என் ஒரே மாதிரி போட்டு வந்த எங்க
அவ்வளோ சூப்பர் கலரு பேசுறாம பேச்சு.
ஆன்றாடா.
போட்டுங்க அவனா போட்டு.
டேய், ஒழுங்கு மரியாதை சொல்றேன், இந்த உதயவரி நாட்டை விட்டு ஓடிவிடு.
இனிமே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஆமா
உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
முடியாது.
முடியாதா?
இந்த உடம்பில் இருக்கிற முடியாது. நீ ஒரு கெட்டவன்டா, கெட்டவன்டா, கெட்டவன்டா.
யாரை பார்த்து கெட்டவன்?
நீ தானே கெட்டவன்.
தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், குடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேர் சூட்டிய தருதல பயலே.
அது போடியா.
நாட்டை விட்ட நாட்டுதான்
நாட்டை விட்டு நடடா, தலை கட்டில் வந்தார மாட்டி வாத பேர நாட்டை விட்டு நடடா, நாட்டை வந்தார மாட்டி வதை பேரே, நாட்டை வந்தார மாட்டி வதை பேரே, மரண உந்தர பரிசுத்த
போடா. கடத்துறா நாட்டை
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அதில் நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
அது நீதி தேவனின் அரசாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
அவன்
அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
ஏ
கடவுள் ஏன் கல்லானார் பல கல்லாய் போன மனிதர்களாலே.
போடு போடு. கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து கொடுப்பவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அது கோபித்துக் கொண்டவன் கண்ணை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோரித்து கொடுப்பவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைப்பவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைப்பவன் மண்ணை இழந்தான். அவன் எல்லாருக்கும் நல்லவன் சொல்லை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் சொல்லை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
ஏய், மீண்டும் உரைக்கிறேன்.
அது தெரியும்.
ஏனென்றால் உன் ஆங்காரம் அகம் ஒரு நேரத்தில் அழிந்துவிடும். கால நிலவரம் அப்போது சந்திக்கிறேன்.
அவன் பேசுறது பார்த்தா
எனக்கு அடுத்தவன் ஸ்தானத்தை குறிப்பவன்.
போடா போடா, இந்த நாட்டை விட்டு போடா.
ஓடி விடு, போடா வாடா.
இப்போது சொல்கிறேன், மீண்டும் வருவேன்.
ஏய்
நல்லா சப்ஜா வாங்குறான்.
வாங்குறான் அந்த பையன்.
ஏன்னா அக்காவை குத்துட்டுவேன், தங்கையை கொடுத்து விட்டேன், வாங்கி கொடு.
ஆமா ஆமா.
ஏ நல்ல வேலை அவனை அடிச்சு தெத்தணும், இல்லைன்னு வச்சுக்கோ அவன் இன்னும் நம்மள வேலை காட்டிருப்பான்.
என்னடா உரைக்கிற?
இல்லையா பதிவாறு குடிச்சாங்க அடிச்சு தேட்டோம். சரி இவனை இவனுக்கு இன்னும் சுத்தமாக பிடிக்கல.
ஏன்
ஆமா இவனே ஆச்சுங்கிற உன் தம்பி விட்டுக்கிறியா?
ஏன் இல்லை சாட்சி?
இது முக்கியமான காரணம். அவனை விட்டுக்கிறியா நீ?
அங்குதான் நீ சிந்திக்க வேண்டாம்.
ஏய் வரல.
மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டாம்.
ஓஹோ சாரி சாரி.
விமலா இடத்தில் உரைத்திருக்கிறேன், கச்சிதமாக சேகரிப்பார்.
அங்க சொல்லிக்கிறியா? முதல்ல அதை பார்ப்போம்.
பரப்படே.